SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இளமையான 3 சினை மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த 3 மாடுகளும் என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, எத்தனை மாதம் சினையில் இருக்குது, இது எல்லாமே வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். மொதல் மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு பார்க்கும்போதுங்க, இது மொட்டை டைப்பில் ஜெஸ்ஸி மற்றும் ஹெச்எஃப் இரண்டும் கலந்த கலப்பின ஒரு அழகான ஒரு செம்பூத்து காரி மாடு. நல்ல ஒரு தலையீத்து கிடாரிங்க. 6 பல் பட்டிருக்கு. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணு என ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. தலைச்சனுக்கே ஒரு 13 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்றாங்க. மொட்டை டைப்பில் அருமையான கலர் மாடுங்க. கிளைமேட் நல்லா தாங்கும். ஹெச்எஃப்பும் இருக்குது, ஜெஸ்ஸியும் இருக்குது, ரெண்டும் மிக்ஸான மாடுங்க. நல்ல பால் மாடாக இந்த மாட்டை வந்து தெரிவிக்கிறாங்க. 6 பல்லு தலைச்சங்கிடாரிங்க. நல்ல ஒரு முக அழகோட மொட்டை கொம்பில் அருமையான மாடாக இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நாம் பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாட்டை சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்புங்க. தலையீத்து கிடாரி, 6 பல் கிடாரிங்க. அதிகபட்சமாக ஒரு வாரம் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. மாட்டுக்கு மடி கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். நல்ல காம்பு ஸ்பேஸோடு அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப ரொம்ப இலை மடி நல்லா அருமையான மாடாக அமைஞ்சிருக்கு. ஒரு பொறுமையான மாடாக இருக்கும், இலை மாடாகவும் இருக்கும், அளவான மாடாகவும் இருக்கும். சரி, இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 55,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. வீடியோவில் மொத்தமாக 3 மாடுகள் விற்பனைக்கு வந்துருங்க. நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஒவ்வொரு மாட்டோட டீட்டெயிலையும் பாருங்கள். எந்த மாடு என்ன டீட்டெயில்ஸ் சொல்கிறோமோ அந்த மாடு பிடிச்சிருந்தா பர்டிகுலராக அந்த மாட்டை கேட்டு எடுத்துக்கலாம். ஜோடி மாடாக எடுத்தாலும் உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட்டுக்கு செட் ஆகும். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் பார்க்கலாம். ரெண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு அழகிய நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஒரு செவலை ஜெஸ்ஸி மாடுங்க. மாட்டோட உடலமைப்பு பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல அருமையான உடலமைப்பு, நல்ல நீட்டு போக்கில் இருக்குங்க. இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்த அளவில் இரண்டாம் ஈத்து சினை மாடு, 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த மாடு கண்ணினை ஒரு 10 நாட்கள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்லா மீச கொம்பில் நல்ல அருமையான மாடுங்க. நல்லா நீட்டு போக்கில் நல்ல அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மீச கொம்பு மாடுன்னு பொதுவாகவே நல்ல பால் மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாடும் அதே போல் தாங்க, நல்ல பால் மாடாக இருக்கும். ஒரு 10 to 12 நாள் அதிகபட்சமாக டைம் எடுத்துக்கும். நல்லாவே மடி எடுக்குங்க. ஒரு 14 லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்லா நெத்தி பொட்டோட அருமையான நல்ல ப்ரீடில் இருக்கக்கூடிய ஜெஸ்ஸி மாடு அப்படின்னு சொல்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். உடலமை பார்த்தீங்கன்னா சரி தெரியும், நல்ல குவாலிட்டிலேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. அதில் குவாலிட்டிக்கெலாம் குறையே கிடையாது. அட்டகாசமான தரத்தில் இந்த மாடு விற்பனைக்கு வந்துருங்க.
நல்ல பால் மாடாக வேணும், நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த மாட்டை தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி ஒரு ஈத்து கறந்த மாடு. இந்த ரெண்டாம் ஈத்துக்கு ஒரு 14 லிட்டரு கறவை கொடுக்கும் அப்படின்றாரு. மடிக்குச்சமே கிடையாது, கறவைக்கு கால் அணைக்க தேவையில்ல, நல்ல பக்குவப்பட்ட மாடு. ஸோ இந்த ரெண்டாம் ஈத்துக்கும் ரொம்ப சாதுவாக இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ மொதல் மாடு வேணுனாலும் எடுத்துக்கோங்க, இல்லை ரெண்டாவது மொதல் ரெண்டு மாடு வேணுனாலும் தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 64,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. 6 பல்லு இரண்டாம் ஈத்துல இளம்பொருளாக நல்ல ஒரு ஜெர்சி மாடாக இல்லை அருமையான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக ரெண்டு மாட்டை எடுத்துக்கலாம். இது இல்லாமல் இன்னொரு ஒரு மாடு இருக்குது, அதோட டீட்டெயிலும் பாருங்கள். நல்ல ரேரான கலர் மாடுங்க. அதோட டீட்டெயிலும் பாருங்கள். எந்த மாடு பிடிச்சிருக்கோ தாராளமாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஆனால் 3 மாடுமே நல்ல கிளைமேட் தாங்கிறதுக்கு சிறந்த மாடாக இருக்கும். எல்லாமே இள மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்குங்க. சரி, கடைசி மாட்டோட டீட்டெயிலையும் பார்க்கலாம் வாங்க. இது ஒரு நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. செம்மர மாடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு தலையீத்து கிடாரி, 2 பல்ப்பு கிடாரிங்க. 9 மாதம் சினையாக இருக்குது. இந்த கிடாரியும் கண்ணினா ஒரு வாரம் டு 10 நாள் டைம் எடுத்துக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. எல்லா மாடுமே அதிகபட்சமாக ஒரு வாரம் தான் டெலிவரிக்கு டைமு. உங்களுக்கு ரெடி பாலுக்கு மாடு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா எந்த மாட்டை வேணாலும் தாராளமாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாங்க. எல்லாமே நல்ல மாடுகள், அளவான மாடுகளாகவே விற்பனைக்கு வந்துருக்குங்க. நல்ல தரத்தில் இருக்குது. நல்ல செம்மறையில் சூப்பர் கலரு. இந்த மாட்டோட கலர் பாருங்கள். பிளாக் இருக்குது, செவலை இருக்குது, ஒயிட் மெஜாரிட்டியாக இருக்குங்க. நல்ல கலர் பேட்ச் மாடுங்க. இதுவும் தலைச்சனுக்கே ஒரு 12-13 லிட்டர் தாராளமாக கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. நல்ல ஒரு முகலட்சணமான கிடாரிங்க. 2 பல் கிடாரி, 10 வருஷத்துக்கு தாராளமாக மாடாகும். நல்ல பொருளாகவும் இருக்குங்க. கிளைமேட் நல்லா தாங்கும், ஃபேட்டஸ்லாம் நல்லா கொடுக்கும். நல்ல ஒரு முகலட்சணமான மாடு, நல்ல அருமையான கலர் பேட்ச் கொண்ட மாடு, நல்ல நைஸ் தொல்லை, நல்லா நீட்டு போக்கில் நல்ல ஒரு பொறுமையான மாடாகவே இந்த கிடாரி வந்து அமைஞ்சிருக்குங்க. 12-13 லிட்டரு தாராளமாக தலைச்சனுக்கே கொடுக்கும். நம்ம ஒரு 6-7 ஈத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்திலாம். 10 வருஷத்துக்கு மாடாகும். மடி இன்னும் செம்மையாக எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க மாட்டின் உரிமையாளர் தரப்புலேருந்து. இந்த 3 மாடுகளுமே எங்கே கேட்டாலும் டெலிவரி தரலாங்க. ஒரு 5000மோ 10,000மோ அட்வான்ஸ் அமௌண்ட்டு போட்டால் போதும். மாட்டை வந்து சேஃபாக கொண்டு வந்து வீட்டில் சேர்த்துட்டு மீதி அமௌண்ட்டை நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இல்லை நீங்கள் கரூர் சுற்று வட்டார பகுதியில் இருந்தீங்கன்னா தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த 3 மாடுகளும் கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட இருந்து தாங்க விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல இளம்பொருளாகவே 3 மாடுகள் இருக்குது. இந்த ரெண்டாவது மாடு பார்த்தீங்களா, அது வந்து 6 பல்லில் இருந்தாலும் ரெண்டாம் நீத்துக்கு நல்ல அருமையான மாடாக இருக்கும். எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை பேசி விலையை அனுசரித்து தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் 59,000 சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. பிடிச்சிருந்தா கால் பண்ணி பேசி அனுசரித்து எடுத்துக்கோங்க. நன்றி.